ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா பருப்பு சாதமும் முட்டையும் தான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி ஸ்பெஷலு. இந்த பருப்பு சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு ஒன்றரை டம்ளர் ரெண்டு டம்ளர் அளவுக்கு வந்து அரிசி எடுத்திருக்கேன். அது கூட கொஞ்சோண்டு பார்த்தீங்கன்னா புளி ஊற வச்சுருக்கேன். பருப்பு சாதத்துக்கு லைட்டாக புளி ஊற்றணும். அது போக பார்த்திங்கன்னா பூண்டும் ஜீரகமும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். இதுதான் வந்து வந்து பருப்பு சாதத்துக்கு வந்து போடணும். அது கூட பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் ரெண்டு நல்லா பெருசாக நீட் நீட்டாக அறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு தக்காளி எடுத்திருக்கேன். நிறைய தக்காளி எடுக்கக்கூடாது, கொஞ்சமாக தான் பார்த்திங்கன்னா தக்காளி எடுக்கணும். நிறைய தக்காளி எடுத்தால் தக்காளி சாதம் ஆகிடும். அது போக பார்த்திங்கன்னா ரெண்டு டம்ளருக்கு ஒரு டம்ளர் வந்து துவரம் பருப்பு எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேன். வேக வச்சு வச்சா நல்லாயிருக்கும் பருப்பு சாதத்துக்கு. அப்படியே போட்டால் முழுசு முழுசாக இருக்கும். அதனால் வேக வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தேவையான அளவு வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிக்கணும். பருப்பு சாதத்துக்கு வந்து ஓரளவுக்கு எண்ணெய் ஊற்றினா போதும், ரொம்ப எண்ணெய் ஊற்றணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேவையான அளவுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அந்த எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சி வரட்டும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா காஞ்சிட்டு அந்த பூண்டு ஜீரகத்தை அரைச்சி வச்சிருக்கல அதை வந்து போட்டுக்கோங்க. அது மட்டும் போட்டால் போதும், வேறு எதுவும் சேர்க்க வேணாம். அதுக்கு பூண்டும் ஜீரகமும் போட்டு கொஞ்சம் நல்லா அரைச்சி வச்ச பூண்டு ஜீரகத்தை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் நல்லா அது வதங்கினா தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நல்லா வதக்க விட்டுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வந்துட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பெரிய வெங்காயத்தை வந்து போட்டுக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சோன்னா அதை வந்து போட்டுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச முறையில் தான் நான் செஞ்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த வெங்காயத்தை போட்டுக்கோங்க. அதையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயமும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வதங்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். எப்போ எதில் வெங்காயம் போட்டாலும் ஓரளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினா தான் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா வேகட்டும் வெங்காயம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா வதங்கி வந்துட்டு இப்போ பார்த்திங்கன்னா இந்த தக்காளி சேர்த்துக்கோங்க. கூட தக்காளியை வந்து நல்லா வதங்க விட்டுக்கோங்க. கொஞ்சம் வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டிங்கன்னா நல்லா வதங்கும். நல்லா வதங்கி வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா வதங்கிறதுக்கு என்ன இப்போ சேர்க்கணும்னு சொல்லி பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், தக்காளி வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூளும் அது கூட சேர்த்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா வதங்கிடும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து சீக்கிரமே வதங்கும். அதுக்கு தான் மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்துருக்கோம். இது ரெண்டும் போட்டு வதக்குங்க, சீக்கிரமே நல்லா வெந்துடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வெந்து வந்துக்கிட்டு இருக்குது.
நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க, நல்லா வெந்துடும். பார்த்திங்கன்னா நல்லா வந் வதக்கி வெந்துக்கிட்டு இருக்குது. நல்லா வெந்துட்டு இப்போ இப்போ இது கூட என்ன சேர்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சோன்ட்டு வத்தப்பொடி வத்தப்பொடி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு வத்தப்பொடி சேர்த்துக்கலாம். அது போக மிளகா வேணும்னா பச்சை மிளகா வேணும்னாலும் சேர்த்துக்கலாம், சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா வேணும்னா கூட சேர்த்துக்கோங்க. அது கூட காரத்து காரத்துக்கு வந்து சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நான் வந்து மிளகாத்தூள் மட்டும் கேட்டிருக்கேன், பசங்களுக்கு வந்து பிடிக்குன்றதுக்காக மிளகாத்தூள் மட்டும் சேர்த்துருக்கேன். லைட்டாக உப்பு பத்தலைன்றதுக்காக வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சோண்டு சால்ட் உப்பு சேர்த்துருக்கேன். நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க இதை. அப்போ தான் வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். மசால் வாடை வந்து போகணும், நம்ம போட்டிருக்க மசால் வாடை வந்து போகணும். இப்போ பார்த்திங்கன்னா மசால் வாடை வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு போயிட்டு இப்போ அந்த கழுவி வச்சுருக்கோம்ல அந்த அரிசி எடுத்து போட்டுக்கோங்க. நான் ரெண்டு டம்ளர் அரிசிக்கு பார்த்திங்கன்னா நாலு டம்ளர் தண்ணி வைப்பேன். அது போக பருப்புக்கு சேர்த்து வேணால் எக்ஸ்ட்ரா ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா இருக்கிற அரிசி எல்லாம் வந்து போட்டாச்சு. போட்டு நல்லா ஓரளவுக்கு கிளறி விட்டுக்கோங்க லைட்டாக. அப்போ தான் வந்து வெங்காயம் தக்காளிலாம் பார்த்திங்கன்னா ஒன்றா சேரும். அதனால் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒன்றா சேர்ந்துருந்தால் தான் சாப்பாடும் நல்லா எல்லாம் ஒன்றா சேர்ந்து வரும். இப்போ பார்த்திங்கன்னா சேர்த்தாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா அந்த பருப்பு வேக வச்சு வச்சுருக்கோம்ல, அந்த பருப்பை வந்து இப்போ இதோட சேர்த்துக்கோங்க, மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒன்றா சேர்த்திங்கன்னா நல்லா குழஞ்சிருக்கு பருப்பு. இப்போ ஒன்றா சேர்த்து போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பு நிறைய இருக்கிறதுனால பருப்பு சாதம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி செஞ்சு பாருங்கள். இது எனக்கு தெரிஞ்ச முறையில் தான் நான் செஞ்சுருக்கேன் பருப்பு சாதம். எல்லோரும் எப்படி செய்வாங்கன்னு தெரியாது, எனக்கு தெரிஞ்ச முறையில் எளிமையான முறையில் தான் நான் செஞ்சுருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பருப்பு சேர்த்தாச்சு. அது கூட தேவையான அளவு பார்த்திங்கன்னா தண்ணி சேர்த்துக்கோங்க. ரெண்டு டம்ளருக்கு நாலு டம்ளர் எக்ஸ்ட்ரா ஒரு அரை டம்ளர் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும், கரெக்டாக வேகும். ரெண்டு டம்ளருக்கு நாலு டம்ளரும் ஒரு அஞ்சு டம்ளராவது ஊற்றிக்கோங்க. ஏன்னா பருப்பு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கறனால அதுக்கு கூட கொஞ்சம் தண்ணி, வேறு ஒன்றும் கிடையாது. அரை டம்ளர் எக்ஸ்ட்ராவே ஊற்றிக்கலாம். நீங்கள் நாலரை டம்ளராக ஊற்றிக்கோங்க. அப்போ தான் வந்து சாப்பாடு கரெக்டாக வெந்து வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஊற்றி வச்சு தண்ணி ஊற்றி வச்சு நாலரை டம்ளரு லைட்டாக கொதிக்க வரணும். லைட்டாக கொதி வரட்டும். கொதி வந்தவுடனே தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ லைட்டாக தான் உப்பு சேர்த்துப்போம். இப்போ வந்து எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு நல்லா சேர்த்து லைட்டாக கொதி வந்துட்டால் இப்போ வந்து புளி ஊற்றிக்கோங்க. கரை வச்சுருக்கோம்ல புளி, அதை கரைச்சி லைட்டாக கொஞ்சோண்டு புளி ஊற்றினா போதும். அப்போ தான் நல்லாயிருக்கும். அதனால தான் புளி ஊற்றிருக்கோம். புளி ஊற்றியாச்சு. இப்போ பார்த்து குக்கர் மூடி போட்டு விசில் வைங்க. ஒரு ரெண்டு விசில் வச்சா கூட போதும். ரொம்ப விசில் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ரெண்டு விசில் வச்சாலே நல்லா வெந்துடும்.
விசில் வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விசில் அடிச்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. பருப்பு வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பருப்பு சாதம் வந்து ரெடி. பாருங்கள், எல்லாமே மிக்ஸ் ஆகி கலந்து நல்லா உதிரியாகவும் இருக்குது. பருப்பு சேர்ந்து நல்லா பருப்பு சாதம் பார்த்திங்கன்னா நல்லா பருப்பு சாதம் மாதிரியே சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு உங்கள் வீட்டில் எனக்கு தெரிஞ்ச முறையில் செஞ்சுருக்கேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கீழே ஒரு கமெண்ட் போடுங்க மறக்காமல். இப்படி தான் எங்கள் வீட்டில் வந்து பருப்பு சாதம் வந்து செய்வோம். பருப்பு சாதம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் இன்வைட் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ஆல் பட்டன் வந்து கொடுத்துக்கோங்க. எங்கள் வீட்டில் வந்து சுவையான பருப்பு சாதம் வந்து ரெடி ஆகிட்டு இதை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப thanks. பாய்.